கோபிச்செட்டிப்பாளையத்தில் அறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திமுக சார்பில் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அவரது திருவுருவ படத்திற்கு பல்வேறு கட்சி தலைவர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையத்தில் திமுக வடக்கு மாவட்டம் சார்பில் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் திமுக ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நல்ல சிவம் கலந்து கொண்டு அறிஞர் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! டாக்டர் கலைஞரின் புகழ்! டாக்டர் கலைஞரின் புகழ்! டாக்டர் கலைஞரின் புகழ்!